வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் இந்த மண்ணையும் அதன் மாண்புகளையும் பாதுகாப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவர்ஜி அவர்களால் விஜயதசமி திருநாளில் தொடங்கப்பட்டு நூறாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் மாபெரும் தேசபக்த இயக்கம். நமஸ்தே சதாவத்சலே மாத்ருபூமே, எப்போதும் என்னிடம் பிரியமாயிருக்கும் எனது தாய்மண்ணே உன்னை வணங்குகிறேன் என தேசத்தை தெய்வமாக போற்றும் தேசபக்தர்களின் இயக்கம் ஆர்எஸ்எஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து பாகிஸ்தான் போரிலிருந்து இன்றைய வயநாடு மண் சரிவு மீட்பு பணி வரை அந்த இயக்கம் தேசத்திற்காக ஆற்றியுள்ள பணிகள் அளப்பரியவை. அந்த தேசபக்த இயக்கம் ஆண்டுதோறும் விஜயதசமி திருநாளை ஒட்டி மக்களிடையே தேசபக்தி உணர்வை ஊட்டவும் பாரத பண்பாட்டு கலாச்சார விழுமியங்களை உணர்த்தி எழுச்சி ஏற்படுத்தவும் பதசஞ்சலன் என்னும் அணிவகுப்பு ஊர்வலத்தை அதைத் தொடர்ந்து அதன் முடிவில் பொதுக்கூட்டத்தையும் நடத்துவது வழக்கமாக கொண்டுள்ளது. அந்த வகையில் அதன் நூற்றாண்டு துவங்கும் இந்த ஆண்டில் அக்டோபர் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையன்று தமிழகத்தில் ஐம்பத்தாறு இடங்களில் இந்த பதசஞ்சலன் என்கின்ற அணிவகுப்பு ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. நமது நெல்லை மாவட்டத்தில் தச்சநல்லூரில் மாலை நாலு மணியளவில் பதசஞ்சலம் என்னும் பதசஞ்சலன் என்னும் அணிவகுப்பு ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் தச்சநல்லூர் சிவன் கோயில் அருகே பொதுக்கூட்டமும் நடைபெற உள்ளது. தேச நலனில் அக்கறையுள்ள தேசபக்தி உள்ள பொதுமக்கள் அனைவரும் தேசபக்தி தெய்வபக்தி எங்கள் சக்தியே என்ற முழக்கத்தை தனது தாரக மந்திரமாக கொண்ட ஆர்எஸ்எஸ் நடத்தும் இந்த அணிவகுப்பு ஊர்வலத்திலும் பொதுக்கூட்டத்திலும் திரளாக கலந்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், பாரத மாதா கி ஜெய்.